வணக்கம். ஜீரகம் அப்படிங்கிறது வந்து செரிமான மண்டலத்தை சீராக்குறது மட்டும் கிடையாது. இது வந்து பார்த்தீங்கன்னா விக்கலுக்கும் சிறந்த மருந்து அப்படின்னு சொல்லி தேரன் பாடல்ல அழகா வந்து சொல்லியிருப்பாரு. எட்டு திப்பிலி இறைந்து சீரகம் கட்டு தேனில் கலந்துண்ண விக்கலும் விட்டு போகும் விடாவிடில் நான் தேரனும் அல்லவே அப்படின்னு சொல்லியிருப்பார். அதாவது அது போகலைன்னா என் பேரையே நான் மாத்திக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த மருந்தை பத்தி அழகா வந்து குறிப்பிட்டிருப்பாரு. விக்கலுக்கு ஒரு சிறந்த மருந்தா வந்து இந்த ஜீரகம் இருக்குது. இதை வந்து உணவுல நீங்க அடிக்கடி சேர்த்துட்டு இருக்கும்போது இன்டர்னல் ஆர்கன்ஸ்ல எந்த ஒரு ப்ராப்ளமும் வராது. த்ரோட்ல இருந்து ஆனஸ் வரைக்கும் இருக்கக்கூடிய புண்களை ஆற்றக்கூடிய தன்மை வந்து இந்த ஜீரகத்துக்கு இருக்கு. வயிற்றில் இருக்கக்கூடிய அந்த ஆசிட் செக்ரீஷனை வந்து கம்மி பண்ணி நமக்கு வந்து பசி உணர்வை தூண்டக்கூடிய தன்மையும் வந்து இந்த ஜீரகத்துக்கு இருக்கு. பிளட் ப்ரெஷர் இருக்கிறவங்களுக்கு வந்து அசைச்சூரணம் அப்படிங்கக்கூடிய ஒரு மருந்து இரத்த குழாய்கள்ல இருக்கக்கூடிய அந்த அடைப்பை கூட நீக்கக்கூடிய தன்மை இந்த ஜீரகத்துக்கு இருக்கு. நன்றி.